காஞ்சி நெடுஞ்செழியன் கோவிந்தராஜ் அவர்கள்.
உலகின் ஏறத்தாழ ஏழாயிரம் மொழிகள் இருக்கிறது. ஏழாயிரம் மொழிகளில் ஆறு மொழிதான் தொன்மையான மொழி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மொழியில் தமிழும் இருக்கிறது. உலகின் எட்டு மொழிகள் செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செம்மொழியிலும் தமிழ் இருக்கிறது. இந்த இரண்டு பெரும் பகுதிகளிலே ஒரு மொழி இருக்கிறது என்றால் தமிழ் மொழி மட்டும்தான். அதனால்தான் பாடுகிறோம் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று. அறிவார்ந்த பெருமக்களே, இந்த மேடையில் இந்த தலைப்பு தமிழர் மீ தமிழ் மீட்சியே தமிழருக்கான முதல் படி, எழுச்சிக்கான முதல் படி என்று அறிவித்திருக்கிறோம். ஏன் தமிழை பற்றி பேசுகிறோம்? மொழியில் என்னதான் இருக்கிறது? மொழி வெறும் தொடர்பு கருவிதானே. அது ஆங்கிலமாக இருந்தால் என்ன, இந்தியா இந்தியா இருந்தால் என்ன, சமஸ்கிருதமாக இருக்கட்டும், மொழிதானே. எதுவோ பேசுகிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, மொழி அழிந்தால் ஒரு இனம் அழியும். உலகின் சான்றுகள் எத்தனையோ இருக்கிறது. மொழிக்காக இறந்தது இந்த தமிழினம் மட்டும்தான். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். பதிவு செய்யறோம். எதுக்கு பதிவு செய்யறோம்? ஏன் மொழி அவசியம்? மொழி இல்லாட்டி என்ன? நிறைய கேள்வி வருது. சமஸ்கிருதத்தை திரிக்கிறான். நீங்க இந்த விக்கிபீடியால போய் பாத்தீங்கன்னா ஆறு மொழி தொன்மையான மொழியில சமஸ்கிருதம் போட்டு எழுதிக்கிறான். ஒருத்தனும் பேசல சமஸ்கிருதம். சமஸ்கிருத மொழி தொன்மையான மொழின்னு போடுறான். ஏன்? செத்து போன மொழியை கட்டமைக்கிறான். காரணம் அதான். ஏன் மொழியை கட்டமைக்கிறான்? ஏன்? அவன் சமஸ்கிருதத்தாலே இந்த ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்று அவன் துடிக்கிறான். செத்து போச்சு, சமாதி கட்டியாச்சு சமஸ்கிருதத்துக்கு, மீண்டும் உயிர் வைக்கிறான். சமஸ்கிருதம் படி, இந்தி படின்னு. அறிவார்ந்த பெருமக்களே, ஆறாம் நூற்றாண்டில் தோன்றியது கன்னடம், பத்தாம் நூற்றாண்டில் தோன்றியது தெலுங்கு, பதினாறாம் நூற்றாண்டில் தோன்றியது மலையாளம். வெறும் ஐநூறு ஆண்டுகள் கூட தொடாத மொழி இந்தி. அனைத்து கல்வி நிலையங்களும் இந்தி. உன் தாய்க்கு சமாதி கட்டிவிட்டு பக்கத்துல இருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து இவதான் உங்க அம்மான்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தினான். நீயும் வெக்கமே இல்லாம எல்லா கடைகளும் போட்டுருவ. ஸ்வீட் ஸ்டால், பேக்கரி, வெங்காயம், பத்தன். ஏன்னா உன் தாய் மொழி இருக்குடா. உலகில் எல்லா மொழியும் அறிவார்ந்த பெருமக்களே, உலகில் எல்லா மொழியிலும் ஒரு நேர்கோடு, ஒரு குறுக்கு கோடு, ஒரு அரை, ஒரு அரைவட்டம், ஒரு முழுவட்டம், இந்த ஐந்து வடிவில் தான் அமைந்திருக்கிறது உலக மொழிகள் எல்லாம். ஆனால் அதிசயம், அந்த அத்தனை வடிவம் ஆ என்ற ஒரு எழுத்தில் அடங்கி இருக்கிறது. எப்படி பகுத்து பகுத்து வச்சிருக்கான் பாரு மொழிய. நீ கத்துக் கொடுக்குற டேடின்னு சொல்லுமா, அப்பான்னு சொல்லாத, அசிங்கமா இருக்குது. தூக்குமா நீ செத்துரு நாய இருக்காத. எதுக்கு டேடி சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? அப்பான்னு அன்பா சொல்லு. ஏன் அப்பான்னு வச்சிருக்கான்? எதுக்கு வச்சிருக்கான்?
எதுவுமே தெரியாம எல்லாம் அவன் யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்குறான். நீ மாறிட்ட, நீ தமிழனே கிடையாது, நீ தான் தமிழமா மாறிட்டிய. அவன் எல்லா அடையாளத்தோட இருக்கான். தெலுங்கு பேசும் மக்கள் தெலுங்கு வீட்டுல தெலுங்கு தான் பேசுறான். இந்தி பேசுகிற மக்கள் தன் நண்பர்களோடும் தன் வீட்டில் இருக்கிறவன் தன் உறவினரோடும் இந்தியில தான் பேசுறான். நீ மட்டும்தான் okay bro, hi bro, welcome bro, செத்துரு. நாங்க ஒரு புதிய இனத்தையாவது மறுபடியும் கட்டமைச்சுக்கிறோம், கஷ்டப்பட்டு கட்டமைச்சிரோம், ஒன்றும் சிக்கல் இல்லை. என்ன இதை பத்திலாம் உனக்கு அக்கறை இல்லை. ஸ்டாலின் வந்தா என்ன, ஜெயலலிதா வந்தால் என்ன, போடு, நீ தான் போட்டு நீ இருக்கிறிய. எம்ஜிஆருக்கு போட்ட, ஜெயலலிதாவுக்கு போட்ட, இப்ப அடுத்து விஜய் வருவாரு, போட போற, தயாராயிடு. நீ போடு, வளைய வளைய வளைச்சு வளைச்சு போடு, அவன் உன்னை தூக்கி சுடுகாட்டில் போட்டு போச்சுனே இருப்பான். நாங்க திருப்பி ஒவ்வொருத்தனா கூட நின்று எழுந்து நின்று கத்திக்கிட்டே இருப்போம். இதான் வேலை. இந்த கூட்டத்துல ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு முன்னாடி இங்க பேசிட்டு இருந்தேன். வெறும் மூணு பேர் பேசணும். நாம் தமிழர் கட்சியில இருந்து கூட்டத்தை பார்த்துலாம் கவலைப்படாதீங்க, வெறும் மூணு பேர் தான் பேசுறோம். ஒருத்தர் வேகமா வந்து என் கட்சி பத்தி பேசாத, அதிமுக பத்தி பேச அப்படின்னாரு. அது காமெடி எப்படி தான் இருக்குது பாத்துங்களேன். அந்த நகைச்சுவை இவர் கவுண்டமணி சொல்லுவார் இல்ல, எல்லாத்தையும் மேலே இருக்கிறேன் பார்த்துக்கணும், கீழே இருக்கிறேன் யார் பார்த்து அந்த மாதிரி. நீ பண்ண ஊழலை தான் சொல்றோம், நீ பண்ண ஊழல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. காத்துல ஊழல் பண்ணியாச்சு, எரிபொருள ஊழல் பண்ணியாச்சு, நிலத்துல ஊழல் பண்ணியாச்சு, எல்லாத்துலயும் பண்ணிட்டான். கடைசியில தென்காசியில மருத்துவமனைக்கு கீரை வாங்கிக்கிறாங்க, அதுல ஊழலுங்க. ஊழலின் பேர் வழிந்து திமுக. ஊழல் மட்டும்தான் தெரியும். நானா சொல்றேன், பிடிஆர் பழனிவேலே சொல்றாரு. சபரிசினோ நம்ம இளைய இளைய தளபதி உதயநிதி இருக்காருல்ல, சேகுவேரா, தமிழகத்தின் சேகுவேரா உதயநிதி, மூணு ஆண்டுல முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. நான் சொல்லல, சத்தியமா பிடிஆர் பழனிவேல் சொல்றாரு. நீ சந்தேகம் இருந்தா எடுத்து பாரு. முப்பதாயிரம் கோடி வெறும் சென்னையை இந்த சுற்றுப்புற நகரங்களில் கட்டமைப்பதற்கு கால் கால்வாயை கட்டமைக்கிற நாலாயிரம் கோடி தான் ஆகுன்றான். கல்வியை நவீனப்படுத்துவதற்காக ரெண்டாயிரம் கோடி தான் ஆகுன்றான். ஃபுல்லா பூரா ஒதுக்கீடு ஒதுக்கீடு. எங்க ஒதுக்கீடு? அறிவாலயம் தான் ஒதுக்கீடு, வேற எங்கேயும் கிடையாது. எல்லா நிதியும் அறிவாலயில தான். அதனாலதான் பேரே வச்சுட்டாங்க உதயநிதி, இன்ப நிதி, துயர நிதி அப்படின்னு. நிதியிலே தான் வரும். மொழியை இணைந்து ஒரு அனாதையா இருக்க கூட்டம். எண்ணற்ற சிக்கல்கள். உனக்கு என்ன இல்லை? மொழி இருக்குது, மழை வளம் இருக்குது, நீர் வளம் இருக்குது, நில வளம் இருக்குது, காட்டு வளம் இருக்குது, கனிம வளம் இருக்குது, அத்தனை இருக்குது. எல்லாத்தையும் திட்டமிட்டே மறைச்சிட்டான். கொட்டமேடு ஆக சிறந்த பகுதி. நீ பெருமையை காலரை தூக்கிட்டு சொல்லலாம். எதுக்கு? ஒயின் ஷாப்புக்கு. உண்மையில கொட்டமேடு ஒயின் ஷாப்புக்கு புகழ் பெற்றதா? கொட்டமேடு சுற்றிலும் வெறும் வயல்வெளிகள் தான் இருக்கிறது. நீ இந்த இடத்துல ஒரு தொழிற்சாலை அமைக்கணும், வயல்வெளி சார்ந்த தொழிற்சாலை அமைக்கணும். பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும் இங்க.
அதை பத்திலாம் எனக்கு சிங்கிற நேரம் இருக்குது. ஏகப்பட்ட இன்னல்களையும் ஏகப்பட்ட அவமானங்களையும் இன்னும் இந்த இனம் தூக்கி சமைக்கிறது. அறிவார்ந்த பெருமக்களே, ஒன்றா இரண்டா எத்தனையோ ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த மண்ணையும் மக்களையும் இந்த திராவிட கட்சிகள் ஏமாற்றி வருகிறது. எத்தனையோ அவர் தான் சொல்றாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம். அப்ப ஒரு லட்சம் போராட்டத்துக்கான காரணம் இருக்குல்ல, அவரே தான் சொல்றாரு, ஒரு கும்பனும் குறை சொல்ல முடியாது திமுக. எல்லா கும்பனும் சொல்ற காரி கழுவி ஊத்துறான். வெக்கமே இல்லாம நீங்க மறுமேடையாடுறீங்க. ஒரு இளைஞன்ங்க, ஒரு இளைஞன் அவன் நீதிமன்றம் தான் சொல்றான் குற்றவாளியா இல்லையான்னு. நீ அதை கூட தெரிஞ்சுக்காம வெறும் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யல. ஒரு ஃப்ராட் லேடி கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு, வெறும் வாய் மொழியா கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு அவனை அடிச்சே கொண்டு இருக்கிற இந்த காவல்துறைக்கு இது வேலையா? வேலையா இல்லையா? காவல்துறைக்கு இது வேலையா? ஒரு சைக்கோத்தனமா நடந்திருக்க. அரை மென்டல் கூட இந்த மாதிரி செய்ய மாட்டான். கொடுமையின் உச்சத்திற்கே சென்று கொள்றான். உயர்நீதிமன்ற நீதியமைச்சரே சொல்றாரு, நீதித்துறை சார்ந்தவர், மாநில அரசு அஜித்குமாரை கொலை செய்திருக்கின்றது. நீ வெக்கம், நீ அடுத்த நாளே ஆட்சியை கலைச்சு நான் முதலமைச்சராக தகுதியில் கீழே இறங்கிட்டு இருக்கணும். யாருக்காக அடிச்சு ஆட்சி நடத்துற? குடும்பத்திற்காகவா? அவங்க சொன்னாங்க அக்கா கனிமொழி, இந்தியாவிலேயே அதிக விதவைகள், இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். இப்ப பத்திரிகையாளர் போய் கேட்கறாங்க, அதை பத்தி பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்லைங்க. அப்புறம் எப்பதான் நேரம் கிடைக்கும் உங்களுக்கு? தமிழ்நாடு முழுக்க எண்ணற்ற மதுபானங்களை, அப்ப சரக்கு வேற வந்திருக்குது, வீரன் சரக்கு. என்ன பண்ண தெரியல, சரக்கு வாங்கி அடிச்சுட்டு ரோட்ல படுத்தணும். அதான் வீரன் சரக்கு, அதான் வீரன் சரக்கு. வேற என்ன? எத்தனையோ துடிப்பு மிக்க இளைஞர்கள் இருக்கார்கள், அவருக்கு விளையாட்டை மேம்படுத்து, கல்வி வேலை வாய்ப்பினை உறுதிப்படுத்தி கொடுத்து, என்ன இல்லை உங்ககிட்ட? என்ன இல்லை? எல்லாமே இருக்கு. உலகின் பல பல நாடுகளுக்கு கடலே கிடையாது, கடல் வளம் இருக்கு. வெறும் பெட்ரோலை மட்டும் வைத்துக் கொண்டு அரேபிய தேசம் முதலிடத்தில் வருகிறது. பெட்ரோலை மட்டும் வைத்துக் கொண்டு உலகின் அதிக வளங்களை கொண்ட, கனிம வளங்களை கொண்ட மாவட்டமாக சேலம் இருக்கிறது. அந்த சேலம் மாவட்டத்தை வெறும் நாலு பெரும் தனியார் துறைகள் எடுத்திருக்கிறது. கமிஷனை போட்டு இங்க கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டு அவன் வெட்டி எடுத்துக்கிறான். நாலு பேரும் முதலாளிகள். அதை நீ செய்ய மாட்ட. அரசுக்கு என்னதான் வேலை? என்னதான் வேலை? எதுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறோம்?
அவங்களும் எல்லா தேர்தலுக்கும் வந்து சொல்லிடுறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வாக்கை வாங்கிட்டு ஆட்சி அணியத்துக்கு போயிடுறாங்க. நம்மளும் வாங்கிட்டோமேனு போட்டுடுறோம். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை என்மானமான மக்களே, இந்த பெரும் பகுதிகளிலே விவசாயிகளே இல்லை. நீ இன்னும் எழுதி வச்சுக்க, ஒரு இருபது ஆண்டு கூட தாண்ட முடியாது. இந்திக்காரன் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருப்பான். நீ என்ன பண்ணிட்டு இருப்ப? ஒயின் ஷாப்புக்கு ஆப்போசிட்ல படுத்துட்டு இருப்ப. அதான் நடக்கும், நடந்துட்டு இருக்கு, அதான் நடந்துட்டு இருக்குது. இங்க ஆலத்தூர்ல இருக்கிற சிப்காட்ல கிட்டத்தட்ட ஒரு எழுபது இருபது தொழிற்சாலை இருக்கிறது. அதிகபட்சமாக எண்பது சதவீதம் பேர் இந்திக்காரன், வடமாநிலத்தவர் தான் இருக்கிறான். நம்மால வேலை செய்யறான், செக்யூரிட்டியா வேலை செய்யறான், ஹவுஸ் கீப்பிங்கா வேலை செய்யறான், டிரைனேஜ் கிளீன் பண்ற வேலை செய்யறான். கூலி வேலை, அன்றாட கூலி வேலைகள் தமிழர்கள். உலகின் மாபெரும் படையை கட்டி ஆண்ட பேரினத்தின் மக்கள். மூன்றாம் பெரிய வல்லரசு நிறுவினான் உன் பாட்டன் ராஜராஜ சோழன். மூன்றாம் பெரிய வல்லரசு, கடல் கடந்து போய் படையெடுத்திருக்கான். அவனை கற்பிக்க மாட்டான். தெருக்களுக்கு கலைஞர் தெரு, கலைஞர் தெரு கூட கிடையாது, கலைஞர் ஸ்ட்ரீட், அண்ணா ஸ்ட்ரீட். உனது அடையாளமே இல்லையா? எங்க உன்னோட முன்னேற்ற அடையாளம்? திட்டமிட்டே அழிச்சிட்டான். ஏன்? தமிழர்கள் எவனும் எழுச்சி கொள்ளக்கூடாது, தமிழர்கள் எவனும் தமிழர் மேல நிமிரக்கூடாது. தெருவுக்கு தெரு எங்கும் ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி கடை வச்சு அவனை குடிக்க வச்சிடணும். அவனுக்கு சுந்த சுய புத்தியே வரக்கூடாது, எதை பத்தியும் அவன் கேள்வி கேட்கக்கூடாது. நவீன அடிமைப்படுத்தப்பட்ட முறை இந்த ஒயின் ஷாப். உனக்கு நவீனமா அடிமைப்படுத்துறான். நீ அது சம்பந்தமே இல்லாத போல இருக்கிற. திரும்ப திரும்ப அறிவார்ந்த பெருமக்களே, திரும்ப திரும்ப இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிக்க வேண்டிய தேவை என்ன? எதற்காக? ஒரே ஒரு மாற்றம், மொழியை மீட்டெடுக்கவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றீங்க. தமிழ் எங்கு இரண்டாம் தர மொழி கூட கிடையாது. அக்கா கனிமொழி நடத்துற பள்ளிக்கூடங்களிலே தமிழ் பேசினால் ஐநூறு ரூபாய் அபராதம். தமிழே கிடையாது. நாடாளுமன்றத்தில் போய் அவங்க தமிழ்ல பேசுவோம், தமிழ்ல பேச மாட்டாங்க. தமிழ்ல பேசினா ஒண்ணு ஒண்ணு பெரியார் வாழ்க கலைஞர் வாழ்கன்னு பேசிட்டு வந்துருவாங்க. அதுக்கு தான் நீங்க ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து அனுப்புறீங்க. ரெண்டு முறைங்க, ரெண்டு முறை நாடாளுமன்றத்தை ஒரு முறை ஒரு உறுப்பினர் அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க செல்வனு. இந்த பகுதியில் நடந்த ஒரு மாற்றம் என்ன? ஒரே ஒரு மாற்றம் நீ சொல்லு. பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுத்துருப்பாரு, அவ்வளவுதானே. அதுவும் முழுமை அடைஞ்சிருக்காது, அரைகுறையா நிக்கிறோம். அதை தாண்டி ஒரே ஒரு வளர்ச்சி சொல்லு. எதுக்காக நீ போட்ட? இந்த எம்எல்ஏ ஒருத்தன் ஒரு போட்டிருக்க, நம்ம தான் சொல்றாங்க போட்ட. அவருடைய பிரதான இது எது தெரியுமா? சீமந்துக்கு போறது, காது குத்து போறது, கல்யாண மண்டபத்துக்கு போறதுக்கு. இதுக்காங்க, இதுக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இதுக்காக ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமா?
இந்த பகுதியில் நினைக்கிற ஒரு பிரச்சனை கூட வாயை திறந்து பேச மாட்டார். ஒரு கூட்டம் போட்டு இந்த பகுதியில் இந்த சிக்கல்லாம் இருக்குது, அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள செஞ்சு சரி செய்வேன், அடுத்த கூட்டம் போட்டு இந்த பாதி தூரம் இவ்வளவு ஐம்பது சதவீதம் நிறைவு பண்ணிட்டேன், மீதி ஐம்பது சதவீதம் அதானே வேலை. வரவே மாட்டாங்க ரெண்டு பேரும். எதுக்கு தான் போட்டீங்க? எவன் வந்தாலும் போட்டுறது ஒரு ஓட்டு அதானே, போட்டு விட்டுருவோம், போட்டு விட்டு போவோம். ஏன் நீ தான் போயிட்ட, செத்து போயிட்ட, அடுத்த தலைமுறையாவது கட்டி எழுப்பு, அவனுங்களையாவது ஒரு மது இல்லாத சமுதாயம் உருவாக்கு, அவனுக்காவது ஒரு நல்ல கல்வியை கொடு, குடிக்க சுத்தமான நீரை கொடு. இந்த கோவை மருத்துவக் கல்லூரியில ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, பச்சிளம் குழந்தைகள், பிறக்கிற குழந்தைகள், அந்த குழந்தைகள் வந்து பிளாஸ்டிக் துகள்கள் இருக்குது அப்படின்னு அறிவிக்கிறாங்க. பிறந்த குழந்தைக்கு சுகாதார மாநிலமாக மாறி வருகிறது தமிழ்நாடு. அறிவார்ந்த பெருமக்களே, இங்கு இருக்கிற அனைத்து வளங்களையும் காட்டு, இந்த அத்தனை வளங்களையும் தமிழர்களுக்காக பயன்படுத்த தமிழர் ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். அண்ணன் சீமான் அவர்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாம் தமிழர்.